மீனராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராசியில ராகு இருந்தாரு, தவறான முடிவுகளுக்கு காரணமா இருந்தாரு. இப்ப சனி விரையாதிபதி சனி ராசிக்குள்ள வந்துட்டாரு. விரயஸ்தானத்துக்கு ராகு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டா மீண்டும் தூக்கமின்மை ஏற்படும். ஆனா தூக்கமின்மை வந்து எதிரிகளால் ஏற்படாது, கடந்த கால தவறுகளால், கடந்த கால தவறுகள் மூலமாக ஆரோக்கியம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்ப கவனமா பார்த்துக்கணும். பணப்புழக்கத்தில் தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தவர்களின் குறுக்கீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளுக்குள் பகைமை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா கேது உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். கேது மட்டும்தாங்க இப்ப சப்போர்ட். கேது குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு. ராகுவும் சனியும் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க குறிப்பா பிஸ்னஸ் பண்றவரா இருந்தா பிஸ்னஸ் விஷயத்துல எக் எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி பணம் கொடுக்க கூடாது. நீங்க யாரையாவது நம்பி ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு பதிலாக நூறு ரூபா நீங்க செலவு பண்ற மாதிரி வரும். அவர் ஒரு ரூபாய் வாங்கின்னு போவாரு, ஆனா கொடுக்க வேண்டியவங்களுக்கு அவர் நூறு ரூபா கடன் வச்சு வாங்கிட்டு போயிட்டு நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை. சில சமயம் நீங்க ஓவர் தைரியத்துல போய் முடிவெடுப்பீங்க. சனி அதுக்கு காரணமா இருப்பாரு. அதனால விரயத்தை ராகு ஏற்படுத்துவாரு. கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ராசியில இருக்காரு. இதனால உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் ஏமாற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. அதே சமயம் ஆறாம் இடத்துல கேது இருக்காரு. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நற்பலன் அப்படின்னு சொன்னா ஆரோக்கியத்தில் குழப்பம் இருக்காது. ஆரோக்கியத்துல ஏற்பட்ட ராகு ஏற்படுத்தின குழப்பத்துக்கு மருத்துவ தீர்வுகளை கேது கேது கொடுப்பாரு. ஸோ ஒருத்தர் கெடுக்கிறான், இன்னொருத்தன் பணம் மருத்துவ மருந்து கொடுத்து சரி பண்றான். ஸோ உங்களுக்கு உங்க உடம்புல வியாதி என்ன இருக்கு, பிபி இருக்கு, சுகர் இருக்கு, இல்லை வந்து ஏதாவது த்ரோட் கேன்சர் இருக்கு, எங்கேயாவது இடுப்புல கேன்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் மருத்துவ தீர்வுகள் வரும். நீங்க பெண்களாக இருந்தால் இந்த மார்பக புற்றுநோய் சம்பந்தமாக, இல்லாட்டி வந்து மறை மறைவு ஸ்தானங்கள்ல கேன்சர் வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கேது பகவான் கொடுப்பார். ஸோ வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டுகளாக இருக்கும். ஆனால் வியாதியை காமிச்சு தான் தீர்வை கொடுப்பார். ஸோ அதனால உடம்ப கவனமாக கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்களை வெளிவரக்கூடிய வெளிக்கொணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். அதாவது உங்க உடம்புல வந்து நீங்க நார்மலா படுத்தா கட்டில படுத்தா தூக்கம் வரணும். ஆனா உங்களுக்கு புரண்டு புரண்டு தூங்கி தூங்காம இருப்பீங்களே தவிர தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை.
இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் கேது, செலவுகளை ஏற்படுத்துறது ராகு. ஸோ அதனால எதிரிகளுக்காக நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து எங்கேயாவது பணத்தை முதலீடு பண்றீங்க, நிலத்துல முதலீடு பண்றேன், இல்ல அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்க கிட்ட பணத்தை கொடுத்து முதலீடு பண்றேன், அடுத்தவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நான் பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த நப அந்த பணத்தை எல்லாம் இப்ப செட்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே செஞ்ச தவறுனால தான் அந்த நஷ்டம். இதுல பத்தாவதுக்கு இப்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் வருது. யாராவது கடன் கொடுப்பாங்க, ஆனா அந்த கடன் தேவையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா இதை வந்து நீங்க இதுல சேர்த்து வச்ச பணத்தையும் நீங்க யூஸ் பண்ணணும். சேர்த்து வச்ச பணத்தை வெளியில எடுக்க மாட்டேன், கடனை வாங்கி கொடுத்துட்டு இந்த கடனை அப்புறமா கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் அப்படின்னா it is not the right time to have new loans. ஏன்னா இப்போ நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா அது கட்ட முடியாது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு வேலையின்மையை காரணமாக அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பண பற்றாக்குறை ஏற்படுத்தும். உங்களுடைய பதவியை இழக்க செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. வெளிநாடு வாழ் நபர்கள், மீனராசி நபர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நீங்க வே இந்தியாவில் இருக்கீங்க, வேலை விஷயமா இத்தனை நாளா வேலையே கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இப்ப வேலை கிடைச்சு ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் குடும்பத்தை விட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி போற மாதிரி இருக்கும். நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா பெங்களூர், பூனே, ஹைதராபாத் இந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போனா கூட தப்பு கிடையாது. ஆனா அங்க போனீங்கன்னா உங்களுக்கு புதிய நபர்களின் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படும். வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெஞ்சு சம்பந்தமான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைப்பகுதியில், அதாவது ராசியிலேயே சனி வந்திருக்கிறதுனால கண் சார்ந்த பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கண்ணு, வலது கண்ணு, வலது காது, வலது தொண்டை, வலது பக்க கழுத்து இதெல்லாம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுங்க. அதே சமயம் விரையாதிபதி ராசிக்குள்ள வந்திருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி, அது நிலம் சார்ந்த முதலீடுகள், வீடு சார்ந்த முதலீடுகள், திருமணம் சார்ந்த விஷயம், நீங்க முன்னாடி நின்று வேலை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. சார் அப்ப எங்களுக்கு நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்டா நல்லதும் இருக்கு. அக்டோபர்லேருந்து டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் குரு ஐந்தாம் இடத்துக்கு போகும்பொழுது ராசிக்கு சனி பார்வை, ராசியில் இருக்கிற சனிக்கு ராசிக்கு குரு பார்வை, ராசியில் இருக்கிற சனிக்கு குரு பார்வை கிடைக்கும். அது வரைக்கும் ராகுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கடல் கடந்த எதிர்பாலினத்தவர்களால் சில உதவிகள் கிடைக்கும். அதாவது கடல் கடந்தவர்கள் தாயகம் திரும்பணும்னு சொன்னேன். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான சங்கடங்கள் ஏற்படும் சொன்னேன். இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு குரு சாதகமா செயல்படுவார்.
உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இந்த மே மாசத்திலேருந்து அக்டோபர் மாசத்துக்குள்ளார எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த அவமானம் அடுத்த ரெண்டு மூணு வருஷம் தொடரும். அதனால நீங்க இந்த அவமானத்தை நம்ம தப்பு பண்ணினோம், சரி பண்ணிட்டோம், அதனால இனிமேல் யாரும் என்னை பத்தி பேசக்கூடாதுன்னா நீங்க சொல்ல முடியாது. குடும்பத்துல இருக்கிறவங்க, உங்க உடன்பிறப்புகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, பெற்றோர், இப்படி எல்லாருமே உங்களை பத்தி குத்தி காட்டி பேசுவாங்க. கொஞ்சம் அதை காது போட்டுக்காம காதுல போட்டுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. நீங்க நீண்ட நாட்களாக சில விஷயங்களை, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்து கொண்டிருந்தால் இப்பொழுது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது அக்டோபருக்கு அப்புறம் டிசம்பருக்குள்ளார ஒரு வாய்ப்பு இருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு. அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்கு மேல குழந்தை பாக்கியம் மறுபடியும் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஐந்தாம் இடத்திற்கு போறதுக்கு முன்னாடி நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வது போல வியாபாரம் சார்ந்த முதலீடுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ வியாபாரத்துல பண முதலீடு பண்ணலாம், ஆனா அதுல அகலக்கால் வச்சிடாதீங்க. அகலக்கால் வச்சா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பெட் அனிமல்ஸ் வீட்டில் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பெட் அனிமல்ஸ் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஏன்னா காரணம், பன்னெண்டாம் இடத்துல ராகு வர்றதுனால உங்களுக்கு பெட் அனிமல்ஸ், அதாவது வீட்டில் நாய், பூனை, புறா, கிளி, இந்த மாதிரி இந்த மாதிரி மிருகங்களை வளர்ப்பதன் மூலமாக அவர்களுக்கு வரக்கூடிய உபாதைகள் உங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால நீங்க அதை வந்து வச்சுக்க கூடாதுன்ட்டு இல்லை, இப்போதைக்கு டெம்பரவரியா வேண்டாம். சனி உங்க ராசியை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் மீண்டும் அந்த பெட்ஸை வீட்டுக்கு கொண்டு வரலாம். அது வரைக்கும் கொஞ்சம் உங்க உடம்ப பார்த்துக்கிறது அவசியம். இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு சுமாரான பலன்களை கொடுத்தாலும் நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் கேது அனுகூல பலன்களை ஏற்படுத்தி விரக்தி மனப்பான்மை, அதாவது கொஞ்சம் ஸ்தித பிரக்ஞன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வார்த்தை. ஸ்தித பிரக்ஞன்னா எந்த விதமான கஷ்டத்திற்கும் கலங்காத நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை, ஸ்தித பிரக்ஞ நிலைமையை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. முதல் இது எல்லா ராசிக்கும் உண்டு, எல்லா பயிற்சிக்கும் குலதெய்வ வழிபாடு தான். ஏன்னா குலதெய்வத்தை வழிபடாம நீங்க வேறு எதை செய்தாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படாது. இதை தவிர நீங்க என்ன பண்ணணும்னா துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்கள்ல ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு செய்யணும். கோயிலுக்கு போக முடியல, கோயில் பூட்டி இருக்கும் அப்படின்னா வீட்டுல துர்கா சப்த ஸ்லோகியை சொல்லிட்டு வாங்கோ. அதே மாதிரி துர்கா சூக்தம் எனும் வேத மந்திரத்தையும் சொல்லிட்டு வரலாம். யூடியூப்ல போட்டும் கேட்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களிலிருந்து விடுபடுவதற்கு சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வார்னா அவர் முன்னாடி சக்கரத்தாழ்வார், பின்னாடி வந்து நரசிம்மர் இருப்பாரு.
இந்த இந்த பெருமாள் கோயிலில் இந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் இருக்கும். அதாவது ஜன்னல் வச்சிருப்பா. அதை நீங்கள் எப்படி சுற்றி வந்தாலும் அவள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலாம். இந்த ரெண்டு பேர்த்தையும் சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் வணங்குவதன் மூலமாக உங்களிடம் உண்மைத்தன்மை இருந்ததுன்னா எதிரிகள் உங்களிடம் அண்டாமல் இருப்பார்கள். அந்த எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பதற்கு இந்த சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் உங்களுக்கு அரணாக இருந்து செயல்படுவார்கள். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். வணக்கம்.